சனி மகாதசை அப்படின்னா என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். சனி மகாதசை எனப்படுவது அஷ்டமத்து சனி போலையோ ஏழரை சனி போலையோ அந்த தசா காலம் முழுவதும் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். சனி மகாதசை என்பது சனியின் நட்சத்திரங்கள் என கூறப்படும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஜனனகால தசையாகவே இந்த சனி மகாதசை வரும். இதை தவிர்த்து சூரியன், சந்திரன், குரு, ராகு போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த சனி மகாதசையை மத்தியம வயதில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். இந்த சனி மகாதசை என்ன செய்யும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த சனி மகாதசை கொடுக்கக்கூடிய பலன்களை வந்து பொறுமையாக கொடுக்கும். ஏன்னா சனி எனப்படும் கிரகம் தான் இந்த தசையை நடத்துறதுனால எல்லாமே உங்களுக்கு பொறுமையாக கிடைக்கும். ஆனால் கிடைக்கக்கூடியது மிக சிறப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு பெயிண்டிங்கை வந்து ஒரு ஏழு மணி நேரம் வரைகிறதுக்கும் ஏழு நாள் வரைகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அந்த ஏழு நாள் வரைகிற பெயிண்டிங்கோட பலன்கள் தான் உங்களுக்கு சனி மகா தசையில் கிடைக்கும். இன்னொன்று, இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனியானவர் லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்கள் என சொல்லப்படும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் அமர்ந்து இந்த தசை நடத்தினா பலன்கள் நல்லாவே இருக்கும்.